வணக்கம் சகோ, இது உங்கள் மிஸ்டர் MCP tech. நான் உங்கள் சகோ ஐயப்பன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, அதாவது உங்களோட desktopல, அதாவது உங்களோட கம்ப்யூட்டராக இருந்தாலும் சரி லேப்டாப்பில் இருந்தாலும் சரி, உங்களோட desktopல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அம்புக்குறி இருந்திருக்கும். அதை வந்து நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. இது எதுக்காக இருக்குன்ற சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேர்த்துக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். ஓகேங்களா? அப்படி ஏற்கனவே இது எதுக்காக வந்து இருக்குது, அதோட ஃபீச்சர் அண்ட் அட்வான்ஸை பற்றி சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதை தெரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அதை பற்றி தெரியாதவங்க, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஐக்கானில் இருக்கிற இந்த அம்புக்குறி எதுக்காக இருக்குது, இதனால என்ன ஃபீச்சர் இருக்குது, என்ன பெனிஃபிட் இருக்குது, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் இந்த வீடியோ நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல் வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் ஒரு வீடியோ போகிறனோ அப்போல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோ பார்க்க முடியும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள நம்ம போகலாம்.
ஓகே சகோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த desktopல இருக்கிற ஐக்கான் எல்லாத்தையும் ஒரு நல்லா பாருங்கள். அதாவது இந்த மூணு ஐக்கான் பாருங்கள். அதாவது இந்த மாதிரி ஒரு குறி எதுவுமே இல்லாமல் இருக்குது இந்த ஐக்கான் எல்லாத்துக்குமே. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஐக்கானுக்கும் இந்த ஐக்கானுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த குறி தான் ஒன்று தான் டிஃப்ரெண்ட். ஓகேங்களா? அதாவது இந்த ஐக்கான் வந்து இந்த சாஃப்ட்வேரில், அதாவது இந்த ஐக்கானில் மட்டும் வரதுக்கு காரணம் என்னென்னா, அதாவது நம்ம எந்த ஒரு சாஃப்ட்வேரை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணுறோமோ அந்த சாஃப்ட்வேருக்கான ஐக்கானில் இந்த மாதிரி ஒரு குறி வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் கீ மட்டும்தான் வைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அதாவது உங்களுக்கு தேவையான எந்த விதமான ஃபைலாக இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே வந்து உங்களோட desktopல ஷார்ட்கட் கீயாக கன்வெர்ட் பண்ணி வைக்க முடியும். அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோல்டராக இருந்தாலும் சரி, ஒரு எக்ஸல் ஃபைலாக இருந்தாலும் சரி, ஒரு PDF ஃபைலாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து ஒரு ஷார்ட்கட்டாக க்ரியேட் பண்ணி உங்களோட desktopல வச்சு நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அது எதுக்காக வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஏதோ ஒரு ஃபைல், அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸலாக இருக்கலாம், இல்லது PDF ஃபைலாக இருக்கலாம், அல்லது வேர்டாக இருக்கலாம், எந்த ஃபைலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட desktopல போட்டு அது வந்து ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் வந்து அதிலே உங்களோட desktopலேயே நீங்கள் சேவ் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் வந்து உங்களோட சிஸ்டம் வந்து ஏதாவது கரப்ட் ஆயிடுச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா desktopல இருக்கிறத நம்மளால் ரெக்கவர் பண்ண முடியாது. அதாவது நம்மளோட டி டிரைவ், அதாவது நம்மளோட டிரைவில் வந்து சேவ் பண்ணி வைக்கிறது மட்டும்தான் அது வந்து நம்மளால் ரெக்கவர் பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் வந்து desktopலேயே உங்களோட ஃபைல் எல்லாத்தையும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி சேவ் பண்ணி வைக்கிறீங்கன்னா கரெக்ட் ஆயிடுச்சுன்னா அது வந்து ரெக்கவர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? அதனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஈஸியாக டக்குன்னு ஒர்க் பண்ணணும், அதாவது இந்த எக்ஸல் ஃபைலே நம்ம வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு வந்து நம்ம desktopல தான் எடுத்து வைப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒர்க் பண்ணிட்டு நம்ம சேவ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம desktopல தான் அந்த ஃபைல் வந்து வைப்போம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டக்கு டக்குன்னு, அதாவது டக்குன்னு எடுத்து அதை யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா desktopல எடுத்து வைப்போம். ஓகேங்களா? இப்போது அந்த ஃபைலு சப்போஸ், அதாவது நம்ம desktopல வச்சு ஃபைல் வந்து சிஸ்டம் கரெக்டாக வச்சா அந்த ஃபைலே வந்து போயிடும். திருப்பி வந்து அந்த ஃபைலை வந்து நம்மளால் ரெக்கவர் பண்ண முடியாது. அதாவது கரெக்ட் ஆயிடுச்சுன்னா சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போது இந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, அதாவது இப்போது இந்த எக்ஸல் ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எக்ஸல் ஃபைலை வந்து நீங்கள், அதாவது நீங்கள் மெயின் ஃபைல், அதாவது நீங்கள் எந்த எக்ஸல் ஃபைலை வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ அந்த ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி desktop ல வந்து கட் பண்ணி உங்களோட டிரைவில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. அதாவது லோக்கல் டிஸ்க் எது இருக்கோ அந்த டிஸ்கில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா டி டிரைவ்ன்ட்டு ஒன்று இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃபைலை வந்து இதில் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போது என்னோடய desktop ல வேறு எந்த விதமான எக்ஸல் ஃபைலும் இல்லை. சப்போஸ் இந்த ஃபைலை வந்து நீங்கள் அடிக்கடி எடுத்து ஓப்பன் பண்ணி அது வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃபைலை நீங்கள் அடிக்கடி ஒர்க் அவுட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா அதாவது சென்ட் டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ரைட் கிளிக் பண்ண உடனே சென்ட் டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இதில் desktop கிரியேட் shortcut அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து கொடுத்துக்கோங்க. அதை வந்து கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு இந்த ஃபைல் வந்துடும் பாருங்கள். இப்போ நான் இதே ஃபைல் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காட்டினேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட் கீயோட அம்புக்குறி வந்து இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் கீயோட அம்புக்குறி வந்து இருக்குது. ஓகேங்களா? இதுலேயே காட்டுது பாருங்கள். அதாவது லொக்கேஷன் நியூ ஃபோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா டி டிரைவில் இருக்குன்னு இதிலே காட்டுது பாருங்கள். இதில் உங்களுக்கு தெரியுதுங்களா? ஓகே. இந்த ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எனி டைம் வந்து இப்போ கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து இதை ஒர்க் அவுட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த ஃபைலோட மெயின் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டெஸ்கில் வந்து அதாவது பார்த்தீங்கன்னா டி டிரைவில் வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க. இங்கே இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் நீங்கள் சேவ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதில் தான் போய் சேவ் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட் கீ தான். அதாவது நீங்கள் இந்த ஃபைல் ஓப்பன் பண்ணுறதுக்காக ஒரு ஷார்ட்கட் கீயாக வச்சிருக்கீங்க. சப்போஸ் இதோ போல் நீங்கள் வந்து உங்களோட ஷார்ட்கட் கீயை, அதாவது உங்களுக்கு நீங்கள் டெய்லி ஒர்க் அவுட் பண்ணுற ஒரு எந்த விதமான ஃபைலாக இருந்தாலும் சரி, அதை வந்து ஷார்ட்கட் கீயாக கன்வெர்ட் பண்ணி உங்களோட desktop பில் போட்டு வச்சுட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா சப்போஸ் உங்கள் சிஸ்டம் கரெக்ட் ஆயிடுச்சுனா கூட அந்த ஃபைலை வந்து உங்களால் ஈஸியாக வந்து ரெக்கவர் பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஷார்ட்கட்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா எந்த விதமான ப்ராப்ளமும் உங்களுக்கு கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஒரு ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வெறும் எக்ஸல் ஃபைல் மட்டும்தான் உங்களோட desktop பில் வந்து ஷார்ட்கட் கீயாக கன்வெர்ட் பண்ணி வைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஒரு ஃபோல்டரை கூட உங்களால் வந்து இந்த மாதிரி ஷார்ட்கட் கீயாக வந்து கொண்டு வந்து வைக்க முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃபோல்டர் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ நான் இந்த ஃபோல்டர் வந்து ஒரு ஷார்ட்கட் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணி வைக்கிறேன் பாருங்கள் என்னோட desktop பில். இதை ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க. ரைட் கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அதில் சென்ட் டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். மறுபடியும் அதே இதில் போயிட்டு அந்த desktop கிரியேட் ஷார்ட்கட்டுங்க பார்த்தீங்களா, அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த ஃபோல்டர் இங்கே ஷார்ட்கட் கீயாக வந்து கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் இங்கே இருந்தபடியே ஓப்பன் பண்ணிக்கலாம். அதாவது டேரெக்டாக நீங்கள் அங்கே தான் போய் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட அந்த டி டிரைவில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃபோல்டர் வந்து நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நான் அந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணுறேன். இந்த ஃபோல்டருக்குள்ளே இன்னொரு ஃபோல்டர் ஓப்பன் பண்ணுறேன். இந்த ஃபோல்டருக்குள்ளே இன்னொரு ஃபோல்டர் ஒன்று இருக்குது. இப்போ நான் இந்த ஃபோல்டர் வந்து நான் அடிக்கடி ஓப்பன் பண்ணி நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை கூட நீங்கள் வந்து ஒரு ஷார்ட்கட் கீயாக வந்து கிரியேட் பண்ணி உங்களோட desktop பில் வச்சுக்கலாம். இப்போ டக்குன்னு நம்மளால் இந்த ஃபோல்டர் வந்து ஓப்பன் பண்ணணும், அதாவது இந்த ஃபோல்டர் வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மை பிசியில் போயிட்டு டி டிரைவ் ஓப்பன் பண்ணி ஒரு ஒரு ஃபோல்டரை ஓப்பன் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணுவீங்க. அது வந்து நீங்கள் ஷார்ட்கட் கீயாக வந்து அந்த ஃபோல்டர் வந்து இங்கே கிரியேட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் டக்குன்னு கிளிக் பண்ணும்போது டேரெக்டாக அந்த ஃபோல்டர் வந்து இதில் ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? இதே போல் கூட நீங்கள் இந்த ஷார்ட்கட் கீயை வந்து யூஸ் பண்ணலாம்.
ஓகே சகோ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பெல் ஐக்கான் மட்டும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் ஒரு வீடியோ போடணும் அப்போல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே சகோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.